திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவன் கிட்ட சிரிப்பாலே என்னை அருளலாமே அப்படின்னு ஏன் பாடியிருக்காருன்னு பார்ப்போம். தேனே பாலே கரும்பின் சுவையே பேரொளி பிழம்பே மனம் தெளிந்தவர்களின் உடம்பை உருக்கும் உரிமையாளனே சிவபுரத்து அரசனே. இந்த உலகத்துல வீணா இருக்கிற நான் உன்னோட அடிமை, நீ என்னை ஆட்கொண்டாய் அப்படின்னு நான் சொல்றது உனக்கு சிரிப்பை வரவழைக்கும் தான். ஏன்னா உன்னோட அருளுக்கு பாத்திரமாகும் தகுதி என்கிட்ட இல்லை. ஆனாலும் நீ உன்னோட புன்சிரிப்பால தானே முப்புறங்களையும் எரிச்ச. சிவன் முப்புறங்களை எரிச்ச கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அசுரர்களோட தங்கம் வெள்ளி இரும்பாலான 3 கோட்டைகளையும் சிவபெருமான் எரிச்சிருப்பாரு. இப்போ இந்த முப்புறம் எரித்த கதையின் உட்பொருள் என்ன அப்படின்னு பார்ப்போம். நமக்கு பிறவி ஏற்பட காரணமா இருக்கிறதே இந்த முக்குணங்களால விளையும் கர்ம வினைகள் தான். அது என்ன முக்குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சத்துவ குணம், ரஜோகுணம், தமோகுணம். திருமூலர் தன்னோட 3000 பாடல்கள் கொண்ட திருமந்திரத்துல கூட இந்த 3 குணங்களையும் அசுரர்களின் கோட்டைகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். சத்துவ குணம் இது சாத்வீகமான குணமாகும். நற்குண இயல்புகள் எல்லாமே இதுல இருக்கும். கருணை, மகிழ்ச்சி, புலனடக்கம், நற்காரியங்கள்ல மனத்தை செலுத்துறது, இது எல்லாமே சத்துவ குணம். இந்த சத்துவ குணத்தை தங்க கோட்டையோட உருவகப்படுத்துறாங்க. அடுத்து ரஜோகுணம். பயனில் விருப்பம் கருதி செய்யறது தான் ரஜோகுணம். ஆசை, வேட்கை, திமிர், பிடிவாதம், புலனின்ப பற்று, வீரம், வேட்கை, இதெல்லாம் இந்த ரஜோகுணத்தோட சொல்றாங்க. இத வெள்ளிக்கோட்டையோட உருவகப்படுத்துறாங்க. அடுத்து தமோகுணம். காமம், பேராசை, பொய் பேசுறது, மோகம், சோம்பல், மயக்கம், பகட்டுக்காக செய்யப்படுற செயல்கள் எல்லாமே தமோகுணம். இத இரும்பு கோட்டையோட உருவகப்படுத்துறாங்க. இந்த 3 கோட்டையும் முக்குணங்களான வர்ற கர்ம வினைகளை குறிக்குது.
இதுல ஒன்னை விட்டு ஒன்னு அழிச்சாலும் நமக்கு பிறவி வந்துடும். இந்த மூணையும் ஒரே சமயத்துல அழிக்கணும். முப்புறங்கள்னு சொல்ற இந்த கர்ம வினைகளை இறைவனால மட்டும்தான் அழிக்க முடியும். சிவபெருமான் முப்புறங்கள்னு சொல்ற இந்த கர்ம வினைகளை எரிச்சு ஆன்மாக்கள் மும்மலங்கள்னு சொல்ற இந்த ஆணவம், கன்மம், மாயை இதுல இருந்து விடுபட்டு மோட்சத்தை கொடுக்கறது தான் முப்புறம் எரித்த திருவிளையாடல் கதையோட உட்பொருள். இப்படி தன்னோட சிரிப்பால முப்புறங்களை எரிச்ச சிவபெருமான் என்னோட மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை இதையெல்லாம் அழிச்சு உன்னோட சிரிப்பாலே எனக்கு அருள் செய்யலாமே அப்படின்னு இந்த பாடல்ல அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. இதைத்தான் தேனை, பாலை, கண்ணலின் தெளிவை, ஒளியை தெளிந்தார்த்தம் மூனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன் நான் நின் அடியேன் நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேருக்குத்தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.